இன்றைக்கி நம்ம சாம்பார் பொடி எப்படி சேர்க்குறதுன்னு பார்ப்போம். ஏழு இல்லாட்டா எட்டு மாதத்துக்கு வேணுங்கிற அளவு இப்போ எடுத்திருக்கேன். இப்போ என்னென்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். மிளகாய் வந்து நானூறு கிராம் எடுத்திருக்கேன். மல்லி ஐநூறு எடுத்திருக்கேன், ஐநூறு கிராம் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து ஐம்பது கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், அரிசி ஐம்பது கிராம், சும்மா சாப்பாட்டு அரிசி தான், பொன்னி அரிசி தான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது வெந்தயம் வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். சோம்பு இருபத்தஞ்சி கிராம், மஞ்சள் வந்து இவ்வளோ மஞ்சள் இவ்வளவு எடுத்துக்கோங்க. பெருங்காயம் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வறுக்கணும். வறுக்கிறதுக்கு வந்து அடுப்பு முழுசுமே சிம்மில் தான் இருக்கணும். இப்போ எப்படின்னு பார்ப்போம். இப்போ பாத்திரத்தை காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ சோம்பும் சீரகமும் முதல்ல போடுறேன். இது ரெண்டும் வறுபடுறதுக்கு ஒரே நேரம் தான் ஆகும், அதனால் இதை முதல்ல போட்டுக்கலாம். அப்புறம் இதை வந்து தனியாக வறுக்க முடியாது இல்லையா, அந்த மஞ்சளையும் பெருங்காயத்தையும். அதனால் ஒவ்வொன்றும் போட்டு கிண்டும் போது இதை போட்டு கிண்டிகிட்டே எடுத்துருவேன். சோம்பும் சீரகமும் வெடித்து வரும்போது இதை இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சோம்பும் சீரகமும் வெடித்து வருது. அதனால் இப்போ அதை அமர்த்திட்டு இதை இறக்கிற போகிறேன். இந்த மஞ்சளெல்லாம் எடுத்துருவோம். மஞ்சள் அடுத்ததோடு போட்டு வறுக்கணும். இந்த பெருங்காயத்தையும் எடுத்துடலாம். இப்போ இதை அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். துவரம்பருப்பு வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துருங்க. துவரம்பருப்பு வந்து சரியாக கிண்டிடாமல் கிண்டி விடாமல் இருந்தீங்கன்னா ஒரு பக்கம் கருத்து போயிடும், ஒரு பக்கம் கருகி போயிடும். துவரம்பருப்பை வந்து இப்படி அள்ளி அள்ளி எடுத்து போடணும். சும்மா அப்படி இப்படி கிண்டி விட்டிங்கன்னா அந்த பக்கம் மாறாது, ஃப்ளாட்டாக இருக்க பக்கம் மாறாது. அப்போ அந்த ஃப்ளாட்டாக இருக்க பக்கம் கருகிரும். இப்போ துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. துவரம்பருப்போடையும் இந்த பெருங்காயம் மஞ்சளை போட்டுட்டேன். இப்போ அதை எடுத்துகிட்டு துவரம்பருப்பை வந்து சீரகமும் சோம்பும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட போட போகிறேன். பெருங்காயம் பாருங்கள், கொஞ்சம் சூடானோன்னு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னமாக பிச்சு போட வந்துருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னமாக போட்டால் தான் நல்லா அரைப்படும். இப்போ இதை ச இதை பாத்திரத்தில் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு அதோட போட்டுடலாம். வறுத்து வச்சுருக்கிறதோட போட்டுக்கலாம். இனி பெருங்காயத்தை வறுக்கணுன்றதில்ல. இப்போ வந்து அரிசியை போட்டு வறுத்துக்குவோம். அரிசி வந்து கொஞ்சம் லேசாக பொரி மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும்.
இப்போ பாருங்கள், பொரி மாதிரி வந்துருச்சு. இப்போ மஞ்சளை எடுத்துகிட்டு அரிசியை வந்து வறுத்ததோடு போட்டுடலாம். நீங்கள் இப்படி வறுத்து யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம், வண்டு சீக்கிரம் வராது. இப்போ வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் ரொம்ப கருகி போயிடுச்சுன்னா அப்புறம் கருகின வாடை அடிக்கும், சீக்கிரம் கருகிரும் வெந்தயம். அதனால் லேசாக வெடித்து வர ஆரம்பிக்குது. ஒன்று ரெண்டு சத்தமாக உங்களுக்கு வெடித்து வர்ற சத்தம் கே கேட்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வந்து அடுப்பை அமர்த்திடுங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டாக வெடித்து வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வச்சுக்கலாம். இப்போ வறுத்தது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வச்சுக்கலாம். சீரகம், துவரம்பருப்பு, அரிசி எல்லாத்தையும் ஒன்றா தான் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து மல்லி போட்டிருக்கேன். மல்லி நிறையன்றதுனால கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும் இது வந்து வறுபட்டு முடிக்க. மல்லியோடு இந்த மஞ்சளை போட்டிருக்கோம். மஞ்சளை போட்டுட்டு இனி ம மஞ்சளை மாற்ற வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு தவணை மஞ்சளை சூடு பண்ணிட்டோம். அதனால் மல்லியோடு வறுத்தோடனே மஞ்சளும் சூடாயிரும். மல்லி வந்து கிண்டிடாமல் விட்டுட்டிங்கன்னா அடியில் இருக்கிறது கருகி போயிடும், மேலே இருக்கிறது வறுபட்டுருக்காது. அதனால் ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டி விடுங்க. இது வந்து ஆறு மாதம் இல்லாட்டா ஏழு மாதத்துக்கு எடுத்து வைக்கலாம். இல்லை சில பேருக்கு அதோட கூட வரும். நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வறுத்துட்டோம் இல்லையா எல்லாத்தையும், அதனால் வண்டு வரவே வராது. நீங்கள் நல்லாவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்ப லாங் பீரியடுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் போட்டு வைக்காதீங்க. கிளாஸ்லேயோ சில்வர்லேயோ போட்டு வைங்க. இப்போது மல்லி நல்லா கிண்டியாச்சு. ஒவ்வொன்றா வெடித்து வர்ற சமயம் அமர்த்திடுங்க. இப்போ வந்து அரி அரிசி இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரிசி, சீரகம், துவரம்பருப்பெல்லாம் அதோட சேர்த்தே போட்டுடலாம். இப்போ மல்லி எடுத்தாச்சு. மிளகாயை போட்டு வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் வறுத்தா காரம் ரொம்ப அடிக்கும். அதனால் ஜஸ்ட் சூடு வர வர கிண்டுனா போதும். கிண்டிட்டு ஆற வச்சுருங்க. இப்போ இது ரெண்டும் வறுத்தாச்சு. இது ரெண்டையும் சூடோட மூடி வைக்காதீங்க. இப்படி மூடி வச்சிங்கன்னா மூடியில் ஈரம் படிஞ்சு அந்த ஈரம் உள்ளேயே வடிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் நேரம் அது நல்லா ஆறுற வர ஓப்பன் ஓப்பன் பண்ணியே வச்சுருங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. மல்லி தனியாக, மிளகா மல்லி மற்ற ஸ்பைசஸ்லாம் தனியாகவும் மிளகா தனியாகவும் அரைச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு கண்டெய்னருக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி நல்லா அமுக்கி வச்சிங்கன்னு சொன்னால் வண்டு சீக்கிரம் வராது. இப்போ பாருங்கள், இப்படி எடுத்திங்கன்னா இப்படி இப்படி கேக் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா அமுக்கி வச்சுருங்க. அப்போ நிறைய நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல வாசமான சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்படி வந்ததுன்றதை எனக்கு சொல்லுங்கள். Thank you.